அனைவருக்கும் அன்பான ஒரு காலை வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நம்ம பார்க்க பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னா பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்குறோம். பூராடம் அப்படின்னாவே ஜோதிட பழமொழியில் ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறது ஒரு விஷயம் இல்லைங்க. இதில் வந்து நம்ம முறையாக நம்ம கையாண்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக ஜெயிக்க முடியும். அது முறைப்படி நமக்கு தெரியல அப்படின்னா அது எந்த சாதாரண விஷயமா இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் நம்முடைய மனசுக்குள்ளே தோணும். அப்படி பார்க்கும்போது இந்த பூராட நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் பார்க்குறோம். அந்த பூராட நட்சத்திரம்னா என்ன சொல்லுறாங்க அப்படின்னா, பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது பீஷ்மர்னாவே மகாபாரதத்தில் எட்நூற்றி அறுபத்தாறு வயது படைத்தவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பஞ்ச பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி அனைவருக்குமே தாத்தா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தா உருவாக்குனவர் தான் பீஷ்மர். அவர் இது வரைக்குமே எந்த ஒரு போரிலையுமே அவரை வந்து யார் ஜெயிச்சதா எந்த ஒரு வீரனும் கிடையாது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்காக பீஷ்மரை நம்ம சொல்கிறோம். இந்த பீஷ்மர்னா அதே போல் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் அதிகமாக நடக்கும். ஒரு ஊரில் ஒரு நூறு பேர் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அதில் எண்பது பேருக்கு கட்டாயம் காதல் திருமணம் தான் நடக்கும். அதை நிறைய ஏமாற்றங்கள் வரும், போகும் வரும், அது வேறு விஷயம். ஆனால் காதல் திருமணம்ன்றது கண்டிப்பாக விழக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பூராட நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. சரிங்க. அதே போல் வந்து சொத்துக்கள் நிறைய சொத்து வச்சுருப்பாங்க. அது இழக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் பூராட நட்சத்திரக்காரங்க தான். எவ்வளோ சொத்து இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு பூராட நட்சத்திரத்தில் ஒரு பையன் பிறக்கிறான், ஒரு பொண்ணு பிறக்குதுன்னா அந்த பையன் மூலமாகவோ அந்த பெண் மூலமாகவோ பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவருக்கு எப்பொழுதுமே ஏன் சொத்தை இழக்கிறாங்க, எதன் மூலமாக இழக்கிறாங்க அப்படின்னா சூதாடி இழப்பாங்களா, இல்லை பெண்களுடைய மூலமாக இழப்பாங்களா, இல்லை ஆண்கள் மூலமாக போய் இழப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில். இவங்க ஏதாச்சும் ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிப்பாங்க, அதில் நிறைய முதலீடுகள் போட்டு அதில் மிகப்பெரிய ஒரு இழப்பீடு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான காரணங்கள் நிறைய ஏற்படும். அதனால தான் அந்த பூராட நட்சத்திரக்காரங்கள் எப்பொழுதுமே கூட்டு தொழில்ன்ற விஷயத்தை வச்சுக்கினாங்க, கூட்டு தொழில்ன்ற விஷயம் செய்கிறாங்க அப்படின்னாவே அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் கட்டாயம் அவங்களுக்குள்ளார வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பீடு ஏற்படும் அப்படின்ற விஷயம் அப்போவே வந்து நம்ம ஜோதிடர்களாக சொல்லப்பட்டிருக்குது. சரிங்க, இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாற்பது வயசு தாண்டிட்டாங்க அப்படின்னாவே அவங்க வீட்டில் பொருளாதார சரிவுகள் கண்டிப்பாக ஏற்படும். புராண நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து அவருக்கு நாற்பது வயசு ஆகுது அப்படின்னாவே அதுக்கு மேலே அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணுமே தவிர இதில் வந்து அவங்க ஏதாச்சும் சூழ்நிலையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு முதலீடு போடலாம், இல்லை ஒரு சீட்டு ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பித்தாங்க அப்படின்னாவே அதில் மிகப்பெரிய ஒரு இழப்பீடு ஏற்பட்டு பணச்சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதே போல் பூராட நட்சத்திரத்தில் வந்து பார்த்தோன்னா இரண்டோ அல்லது மூன்று குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இரட்டை குழந்தைகள் பிறக்கிறது, இல்லைனா ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க. ஏன்னா கவர்மெண்ட்டே இப்போ ரெண்டு குழந்தை தான் தடை செ செஞ்சுருக்கிறோம். ஆனால் ரெண்டுக்கும் மேலே போ எடுத்துக்கிற ஒரே ஒரு நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்களாக தான் இருக்கிறாங்க. சரி, இப்போது பூராட நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்துருக்குறோம். அதில் ஏன் இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் வருது அப்படின்னா, மற்றவர்களை இவங்க எளிதாக சீக்கிரமாக நம்பிடுவாங்க. அவங்க எது சொன்னாலும் அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் இவங்க கிடையாது. அவங்க எது சொன்னாலும் உடனே நம்பக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்க. அதனால தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே இழப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு இன்னொரு விஷயம் ஏன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல அப்படின்னா, எந்த ஒரு வேலையிலுமே ரொம்ப நாள் அதில் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து செய்யவே மாட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செஞ்சுட்டாங்க, அதில் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சாவே போதும், அதை விட்டுட்டு உடனே அடுத்த ஒரு வேலைக்காக போயிடுவாங்களே தவிர அந்த வேலையில் கடைசி வரைக்கும் என்னென்ன இருக்குது, ஏற்றத்தாழ்வு என்னென்ன இருக்குன்ற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க செய்யவே மாட்டாங்க. அதனால தான் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் அவங்க ஏமாற்றம் அடையிறதுக்கு என்னென்னா, ஒரு அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு அரைக்குறையாக தொழில் ஆரம்பிச்சிருவாங்க. அதில் போய்ட்டு நிறைய இழப்பு ஏற்பட்டுரும். ஏன்னா இந்த கூட்டு தொழில்னா அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், இவர் விஷயம் குறைவாக தெரிஞ்சிருக்கும். இதனால் என்ன ஆகும், விஷயம் தெரிஞ்சவங்க வந்து இவர் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு காரணமும் அதுதான். அதனால தான் பூராட நட்சத்திரக்காரங்க நிறைய தொழில் பணமோ இழப்பு ஏற்படுற சூழ்நிலையும் தானாகவே அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்க, இதில் என்ன மாதிரியான ஒன்று வேறு என்னென்ன தொந்தரவுகளாக இருக்குதுன்னு பார்த்தோன்னா, மனசுக்குள்ளார எப்பவுமே வந்து தன்னுடைய மனசுக்குள்ளார ரொம்ப பெருசாகவே இருக்க மாட்டாங்க. எல்லாம் மன வ குன்றியதாக இருப்பாங்க. எது நினச்சாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நிறைய மன உளைச்சல் ஏற்படுறது, அதுவே திரும்ப திரும்ப நினச்சி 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 இரவில் தூக்கம் இல்லாமல் போகிறது, இது மாதிரியான சூழ்நிலையும் ஏற்படுறவங்க வந்து இந்த பூராட நட்சத்திரக்காரங்க தான். இந்த பூராட நட்சத்திரக்காரங்கன்னா என்னென்ன விஷயங்களும் நிறைய கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திர உச்சாரம் பண்ணுறதுல நிறைய ஆர்வங்கள் இருக்கும். இந்த ஜோதிடம் கற்கிறதுல, மந்திர உச்சாரம் பண்ணுறதுல, மாந்திரீகம் செய்கிறதுல, தாந்திரிகம் செய்கிறதுல வந்து இவங்க வாழ்க்கையில் நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் மிக்கவங்களாக அவங்க திகழ்ந்து வருவாங்க. அவங்க நாலு பேர் சேவையும் செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை பக்குவம் அவங்களுக்கு தானாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு. ஆனால் இவங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு அவங்கக்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் சொன்னது தான் சரி, இதுக்கான உதாரணத்தோடு சொல்லக்கூடியவங்க தான் வந்து நம்ம பூராட நட்சத்திரக்காரங்க. அவங்ககிட்ட எந்த விஷயம் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு நான் ஆமாம் அப்படின்னு நம்ம நம்புகிற வரைக்கும் அவங்க நம்மளை வந்து பார்த்தோன்னா இல்லை நான் சொல்கிறத நீங்கள் நம்பி தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியவங்க தான் இந்த பூராட நட்சத்திரக்காரங்க. அதே போல் பெண்களுடைய சாபம் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பெண் சாபம் கட்டாயம் இருக்கும்.
ஏன்னா நம்மளும் தான் நிறைய வந்து காதல் திருமணம், காதலில் தோல்வி அடையிறது, காதலை ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி சூழ்நிலை தராங்க இல்லையா? அதனால் இந்த பெண்களுடைய சாபம் பண்ணுறது அந்த வீட்டில் கண்டிப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. சரிங்க ஐயா, இப்போது எங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைலாம் வருது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுத்தா நாங்கள் எப்படி இதுலேருந்து ஜெயிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு சில அதிர்ஷ்டமான தேதிகள் இருக்குது. அந்த தேதி நாட்களில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை உருவாக்குனாலும் தொடர்ந்தாலும் எந்த ஒரு காரியத்தை வந்து முதல்ல எடுத்து வச்சாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படியேப்பட்ட தேதிகள் என்னென்ன தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் வந்து இந்த ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, இது மாதிரி தேதி நாட்களில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறதோ, இல்லை ஒரு சீட்டு தொழில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறதோ, இது மாதிரியான விஷயங்கள் எது செய்தாலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக நீங்கள் வர முடியும். இப்போ தேதி இப்போ அடுத்து நம்ம நட்சத்திரம் பார்க்கணும். என்ன நட்சத்திரனால உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அதிர்ஷ்டமான நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பூரம், உத்திரம், அஸ்தம். இந்த பூர நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் கொடுக்கக்கூடிய நாளாகவும் அதிர்ஷ்டமான ஒரு நட்சத்திர நாளாகவும் உங்களுக்கு திகழும். இந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு தோல்வி என்ற விஷயமே பெருசாக உங்களுக்கு கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் இந்த நட்சத்திரம் நீங்கள் வச்சு கையாளும் போது வாழ்க்கையில் தோல்வி உங்களால் குறைச்சிக்க முடியும். சரிங்க, எனக்கு அதிர்ஷ்டமான நட்சத்திரமும் சொல்லிட்டீங்க, அதிர்ஷ்டமான தேதியும் சொல்லிட்டீங்க. அப்போது ஒரு நன்மை இருக்கும்போது ஒரு தீமை இருக்க தானே செய்யும். அப்போது எனக்கு அதிர்ஷ்டமே இல்லாத நட்சத்திரம் என்னங்க ஐயா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதிர்ஷ்டமே இல்லாத நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூசம், ஆயில்யம், மகம், இந்த மூணு நட்சத்திரத்தில் ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணது கூட வரவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும், திருமணம் செய்யக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களால் உங்களுக்கு நிறைய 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 அவமானம், கெட்ட பேர், பண விரயம், இது மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் இந்த மூணு நட்சத்திரம் வர நாட்களாக இருந்தாலும், இந்த மூணு நட்சத்திரம் நண்பர்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருப்பதனால் நிறைய நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. சரிங்க, எனக்கு என்ன திசைக்கு போனால் எனக்கு என்ன வாழ்க்கையில் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மே கிழக்கு திசை. தென்கிழக்கு திசையில் வந்து பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் எந்த ஒரு பண்ணாலும் தென்கிழக்கு திசையை நீங்கள் சூஸ் பண்ணுறதுனால நிறைய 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 வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை அடையிறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. சரிங்க ஐயா, நான் என்ன தெய்வங்கள் வழிபாடு, தெய்வ வழிபாடு என்ன மாதிரி செஞ்சால் என் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து தெய்வத்துடைய அனுகூலம் சிவனும் சக்தியும் சேர்ந்த கணபதி.
பார்வதி இருக்கணும், சிவபெருமான் இருக்கணும், அவங்களோட சேர்ந்து கணபதி தெய்வம் இருக்கணும். இந்த மூணு சாமி இருக்கக்கூடிய ஒரு படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் உங்களால் கொண்டு போக முடியும். அதில் திரும்ப திரும்ப வாழ்க்கையில் ஒரு வா வாரம் ஒரு நாளோ மாதம் ஒரு நாள் வீட்டில் காளான் சம்மந்தப்பட்ட உணவு, காளான் பொரியலோ காளான் குழம்போ அது மாதிரியான உணவு நீங்கள் சாப்பிட்றதுனாலையும் காளான் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு உணவுப் பொருளாக இருக்குதுங்க. இந்த காளான் நீங்கள் சாப்பிட்டு ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு காரியத்துக்கு ஒரு சுபகாரியம் செய்ய போகிறோம், ஒரு இடம் வாங்கலான் இருக்கிறோம், ஒரு வீடு கட்டலான் இருக்கிறோம் அன்றைக்கி நாளில், இல்லை வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னும் போது காளான் சம்மந்தப்பட்டதாக ஒரு சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இழப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்பட்டு கொடுக்கும். சரிங்க, இது வரைக்குமே தினம் ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். மற்றும் இன்னும் பல நட்சத்திரத்தை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பார்த்து ரசித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.